ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? எஸ், வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
யாரு பிச்சை மகனா?
It's okay, no problem. கொஞ்சம் பிஸினால நிறைய வீடியோ போட முடியல. பட் இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப நாளாக நம்ம அது இது இது செட்டு, அது இது இது டீம் எல்லாத்தையும் உங்களுக்கு இங்கே எப்படிலாம் நாங்கள் ரெடி ஆகிறோம் அப்படின்னு காட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இந்த vlog ஃபுல்லாக நாங்கள் அது இது இது ஷோவில் என்னென்ன பண்ணுறோம், டிவியில் நிறைய காமெடிலாம் பார்ப்பீங்க, பட் அதுக்கு பின்னாடி இங்கே நாங்கள் நிறைய ஃபன் பண்ணுவோம். கெட்டப் ரெடி ஆகிறதுக்கு எவ்வளோ கஷ்டம், ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்கம்மா.
நீ வாய் மூடுடி, வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு. ஃபர்ஸ்ட் எங்கள் அண்ணன் பாருங்க, திவாகர் நான் வந்து பயங்கரமாக இன்னைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காப்புல. ஒரு செம்ம கேரக்டர். ஆக்சுவலாக இன்னைக்கு நாட்டாம கான்செப்ட், அதில் வந்து அண்ணன் கணக்கு பிள்ளை. ஸோ அதுக்காக ஐயா ரெடி ஆகிட்டு இருக்காப்புல. அண்ட் இன்னொரு முக்கியமான மனுஷன் நம்ம அமுதவாணன் அவரை சொல்லணும். ஐயா இன்னைக்கு என்ன கெட்டப்பியா?
பருத்தி வீரன் கார்த்திக்.
பருத்தி வீரனா? நான் கூட தேவர் மகன் கமல் நினைச்சேங்கய்யா. ஐயா
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இதனை கேட்டவே சமூகம் தானே?
இல்லைங்கய்யா.
அக்கா இது
எப்பா நல்லா இருக்கியா? எப்பா நான் தான்ப்பா புடந்தின்னி.
என்ன சொல்லுது போனதுன்னு ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம்.
ஓரளவுக்கு செட் ஆகுது.
ஓகேவா? அண்ட் சித்தப்பு, சித்தப்பு வணக்கம். சித்தப்பு.
ஏய் வணக்கம்யா.
நல்லா இருக்கியலா?
நல்லா இல்லைன்னா சோறு வாங்கி கொடுத்துட்டு போப் போறியா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
நல்லா இருக்கீங்களான்னு தானே கேட்டேன், அது ஒரு குத்தமா?
நீ கேட்க கூடாதியா.
ஸோ அண்ணன் வந்து இன்னைக்கு சித்தப்பு கேரக்டருக்காக ரெடி ஆகிட்டு இருக்காப்புல. ஸோ இதுதான் எங்கள் மேக்கப் ரூம். இதுதான் எங்கள் பாபுனே மூத்த சீனியர் மேக்கப் மேனு. யாராக இருந்தாலும் அஞ்சு நிமிஷத்துல ரெடி பண்ணி விட்டுருவாப்புல. சில நூடுல்ஸ் சொல்லுவாங்களா, ரெண்டே நிமிஷத்துல ரெடி ஆகுற மாதிரி. எப்பேற்பட்ட கெட்டப்னாலும் டக்கு டக்கு டக்குன்னு ரெடி கொடுக்கானே. சொல்லுங்கண்ணே, நீங்க ஏதாவது பேசுங்கண்ணே.
அதெல்லாம் ஒன்று உங்களோட கோஆப்ரேஷன் தான் எனக்கு தேவை.
இது வரைக்கும் எத்தனை ஆர்டிஸ்ட் அண்ணே, இது வரைக்கும் நீங்க மேக்கப் போட்டிருப்பீங்கல்ல, யார் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஆர்டிஸ்ட்னா யாரு? பர்ஃபெக்டா இருப்பாங்கப்பா, ஸோ கரெக்டாக பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு.
வெளுவேறு பாலாஜி.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
பாலாஜினா ரொம்ப கரெக்டா இருப்பாப்ல. செட்டே ஆகாதப்பா இந்த ஆள் வந்தா ஏன்டா மேக்கப் போடுறோம்னு யாரும் உண்மையா சொல்லுங்க.
மாதிரி யாரும் இல்லை. உண்மையா சொல்லுங்க.
இருக்காங்க, ஒரு ஆள் இருக்காங்க.
இல்ல, எனக்கு யாரும் கிடையாது.
உங்க பக்கத்துல இருக்காங்க.
என்ன என்னைய தேடுறாங்க?
ஐயா உங்களை ஐயா கண்ணு காட்டுறா. வந்து கலையரசன், நம்ம அதீத் இது ஃபுல்லா டிஜிட்டல் ஃபுல்லா இவர் தான் ஹேண்டில் பண்றாரு. நம்ம அதீத் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாமே இருக்குல்ல, தம்பி தான் பக்காவா ஸ்பாட்ல எடிட் பண்ணி போட்டுதான்.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
முக்கியமான ஆளு அசிஸ்டன்ட் டைரக்டர் அஸ்வின்.
ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்நாக்ஸ் அப்புறம் திருடி திங்கிறவர் இவர் தான்.
இல்ல இப்பதான் எல்லாரும் குடுக்குறாங்க.
ஏண்டா ஒரு வயசுல பெரிய மனுஷன் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா ஸ்நாக்ஸ் வேணுமான்னு?
குடுக்குறாங்களா இல்ல திருடி?
உங்களுக்கு கவனிக்காம அந்த நாள் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு இது அஞ்சாவது நினைக்கிறேன்.
எங்க அண்ணன் வந்து உண்மையிலேயே ராசிக்காரன்.
என்ன ராசி? சிம்ம ராசியா?
அண்ணன் கூட வேலைக்கு சேர்ந்து தான் இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்.
ஸ்டூடெண்ட், நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவர்.
அண்ணே அப்புறம் என்னைக்கு நீங்க வேலைக்கு சேர்ந்தீங்க?
இல்ல தம்பி, அவர் என் கூட சேர்ந்து அவரு பெரிய ஆள் ஆயிட்டார். ஆனா அண்ணன் இன்னும் அப்படியே இருக்கனே.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
இல்லை, அண்ணன் வந்து அண்ணன் கூட ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலுக்கு போவீங்க, அண்ணனும் வேற லெவலுக்கு போவார்.
ஆ ஏன்னா நாஞ்சில் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு வீடியோ வந்து பார்த்து அண்ணனை முத முதல்ல பார்க்குறப்ப அந்த கேள்வியை நான் கேட்டேன். அண்ணே உங்களோட வீடியோ பார்த்தா ரொம்ப இன்ஸ்பிரேஷன் அண்ணே, உங்களுக்கு நான் தனியாகவே ஒரு வீடியோவே பண்ண போறேன்னு சொல்லியிருக்கேன் அண்ணன்ட்ட.
ஆமா,
பர்சனலாகவும் ஃபோட்டோஸும் வீடியோஸும் கேட்டிருக்கேன். அண்ணன் கண்டிப்பாக கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
அண்ணனோட ஃபுல் ஸ்டோரி எனக்கு தெரியும். எங்கேயோ பிறந்து ஏதோ நியூஸ் பேப்பரில் வந்து ஆடிஷனை பார்த்து சென்னையில் வளர்ந்து இங்கே வந்து படுக்க இடம் இல்லாமல் சாப்பிட சாப்பாடு இல்லாமல் இவ்வளோ தூரம் ஒரு ஆ
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏன்பா ஒரு vlog எடுக்கலாம்னு பார்த்தா இவனுங்க மோட்டி என்ன ஏதோ பெரிய மனுஷன் மாதிரி மோட்டிவேஷன் ஆக்கிறீங்க போல.
சொல்றான் பாரு, ஏட்டா vlog எடுக்கலாம்னு சொன்னா நான் கண்ணீர் கதையா vlog எடுக்கலாம்னு பார்த்தா கண்ணீர் கதையை சொல்லி ஏன்டா என்னடா போடலான் இருக்க?
எனக்கு நீங்கள் பெரிய மனுஷன் தானே, பெரிய ஆள் தானே.
இல்ல இல்ல, அவன் அவன் மனசுல இருந்து வருது.
மனசுல இருந்து வருது
இல்ல கலை என்கிட்ட சொன்னானா உங்களை பத்தி ஒரு வீடியோ ஒண்ணு பண்ணணும்டா, இன்னைக்கு வரைக்கும் நீ இன்னும் பண்ணல அந்த வீடியோ.
இப்ப வரைக்கும். ஆஹா நான் ரெடியா இருக்கேன், நான் பண்ணிட்டேனே, பாதி வீடியோ ரெடியா இருக்கு, மீதி போட்டோஸ் வேணுமா இல்லையா?
அப்படியா? சூப்பர். உள்ள யார் இருக்கா?
உள்ள போங்க உள்ள போங்க.
ஆ, இதோ எங்க அன்சார் பாய்.
குத்துற மாதிரி குத்துறீங்க.
தம்பி, நாங்க siricha pochu டீம், நீங்க நீங்க கலக்க போதே அதான் ஆர்டிஸ்ட்.
பழத்தை கொண்டு வந்து நாடகத்தை துவங்கிட்டு. சரிங்க
உங்களுக்கு என்ன இந்த சீனியர் டீம்ல வேலை?
ஐயா, ஒரு வேலை இல்லைன்றதுக்காக வேலை வாய்ப்புக்காக வந்தேன்யா.
அப்படி பார்த்தா கலக்க போதே ஆர்டிஸ்ட் எத்தனை பேர் இருக்காங்கப்பா.
ஆமாய்யா.
அவங்களெல்லாம் தாண்டி நீ எப்படி டீமுக்குள்ள வந்து?
ஐயா நான் ஒரு இயக்குனரை ஒரு ஒன்றரை மாசமா ஃபாலோ பண்ணி வந்தேன்யா.
ம்,
அவங்க ஃபாலோ பண்ண விட்டாங்கய்யா.
இப்போ நீங்க வரீங்கன்னு எங்களுக்கு வேலை இல்லாம போகலாம் ஐயா.
ஐயா என்னையா நீங்க காமெடி இருக்கும்போது எப்படியா, நீங்க உங்க காமெடி இருக்கும்போது காமெடி எப்படியா அழியும்?
நான் அப்படிதான் அன்னைக்கு ஒரு எபிசோடு கேட்குறேன், இல்லைப்பா அன்சார் இருக்காரு பார்த்து பாரு அப்படிங்கிறாங்க.
என்ன பண்றது, யார் நல்லா பண்றாங்களோ அவங்க தான் போடுவாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சி, ஒரே வார்த்தையில் அசிங்கப்பட்டீடா. ஸோ பாய் பாய் இப்போ siricha pochu டீம்ல சேர்ந்து அவருடைய ஃபன்னும் நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த லாஸ்ட்டாக அந்த பேய் எபிசோடு செம்ம வைரல் பாய்.
அதுல அண்ணன் வந்து குட்டி சாத்தனா பண்ணியிருப்பாரு.
ஆமா, எல்லாமே ஸ்பாட்ல போட்ட கவுண்டர்ஸ். அத்தை அது ஒரு வாட்டி பேச நல்லா இருக்கும். அத்தை
மருமகளே என்ன பண்ணிட்டு இருக்க?
அத்தை, இந்த பசங்க என்ன கரெக்ட் பண்ண பாக்குறாங்க அத்தை.
வாலிப பசங்களோட உனக்கு என்ன பேச்சா?
அந்த சைத்தா நமக்கு அதை சொல்லாத.
ரோம் ரீம் சைத்தான் நமக. ரீம் ரீம் சைத்தான் நமக. செப்புக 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 சொல்லுங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்.
Last episode.
ஆனா உங்க மேல பாம்பு போட்டு அதுதான்.
அதை ஏன் பண்ணீங்கயா? எவ்வளோ தூக்கி போட்டு அது வேற எல்லாம் திட்டுறாங்க, ஏய் சும்மா நடிக்கிறியா அப்படின்ட்டு. சொல்லுங்க ஆடியன்ஸ்க்கு, நான் உண்மையிலேயே பயந்தேனா?
ஆமா ஆமா, நிஜமாவே அவருக்கு இந்த பெருசா அந்த பாம்பு மட்டும் பயம். பல்லி பூராலாம் எடுத்துட்டாப்ல, பாம்பு மட்டும் அவருக்கு வந்து செட் ஆகல. அந்த ரப்பர் பாம்பு அவர் அலர்ஜியா இருக்கு அவருக்கு.
பாம்பு நான் பயப்படுவேன்.
நாங்கெல்லாம் அப்படி பயப்பட மாட்டோம் தெரியுமா? ஸ்கூலுக்கு பென்சில் எழுதும் போது ரப்பர் பத்தலைன்னா ரப்பர் பாம்பு வச்செல்லாம் அழிப்போம்.
அப்படியா? அச்சோ.
சும்மா ஒரு பழைய நகைச்சுவை.
இது ஜோக்கு, அழக்கூடாது, சிரிக்கணும்.
செட்டை ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டு வரேன்.
காட்டுங்க, இங்க ஒரு சுத்தி இருக்கு, அதையும் காட்டுங்க.
ஓகே, ஸோ இதுதான் வந்து ரிஹர்சல் ரூம். ஃபர்ஸ்ட் பார்த்தது மேக்கப் ரூம், அடுத்து ரிஹர்சல் ரூம். இது வந்து குரூப்ல டூப் அந்த ரவுண்டுக்கான ரூம். பட் அவங்க எல்லாம் உள்ள போயிட்டாங்க. வாங்க ஐயா, எங்க ஒரு ஸ்நாக்ஸ் கொடுங்கய்யா. என்ன ஸ்பெஷல்னா? சென்னா மசாலா. அடாடாடாடா, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் எங்கள் விஜய் டிவியில் மட்டும் தான் கொடுப்பாங்க. சென்னா மசாலா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ப்ரொடக்ஷனில் அழகாக எல்லாருக்கும் நல்லா சுட சுட சென்னா மசாலா இன்னைக்கு. ஆஹா ஆஹா, அருமையான சுவை, அருமையான சுவை. கொஞ்சம் கிட்ட வாங்களேன். ஆக்சுவலாக இதை சப்பாத்திக்கு குருமாவாக கொடுக்கக்கூடிய மசாலாவை ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
shooting உள்ளே தான் போக போகுது, வாங்க. எஸ், இப்போ வந்து ஆக்சுவலாக இந்த கேப்பில் வந்து நாங்கள் போய் பர்ஃபார்மன்ஸே முடிச்சுட்டு வந்துட்டோம். முடிஞ்செல்லாம் மீசியாவே கிழிச்சு விட்டாங்க. ஓகே, நம்ம அது இது இன்னொரு ரவுண்டு அந்த சிங், அது என்ன ரவுண்டு? சிங் இந்த ரைனா என்ன ரவுண்டு? சூப் சிங்கிங். அதான் அந்த சாங்கை போட்டு கண்டுபிடிப்பாங்கல்ல, அந்த ரவுண்டுக்காக தான் நம்ம ஸ்பெஷல் சிங்கர்ஸ் ஃபாரின்லேருந்து இறக்கிருக்காங்க.
Party?
Hello ma'am, hi, please this mic.
Hi.
I am Nanjil Vijayan. You see me? You see? Yeah, biggest comedian.
No, no, no.
No, you don't see me.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அசிங்கப்பட்டாங்களா?
I see only one mustache.
Oh,
Only one mustache.
what, என்ன சொல்றாங்க?
Cartoon, cartoon kids.
I am comedian Nanjil Vijayan.
Uh, I think you have lost your mustaches.
Very dangerous fellow. This guy very dangerous fellow.
You know Amudhavanan,
Ah,
Oh,
Amudhavanan, Bigg Boss, Bigg Boss.
so I should keep far from you.
yeah.
No madam, நான் வந்து குழந்தை மேடம், குழந்தை.
And what is
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
This is mic.
my
Yeah, mic. Twenty five thousand. My vlog, YouTube channel vlog going.
Where, where do you come from?
Russia?
Rus
Sorry?
From Russia.
Russia.
Russia, Rush, you know,
Rush, Rush.
Putin, водка, матрешка.
you are, please sing one sing one song for me. Okay, one song, you know, Russian song.
Russian song?
Ah, ஐயா அக்காட்ட பேசிட்டு இருக்கேன் ஒரு அஞ்சு நிமிஷம். ஆ ஓகேங்க.
Which song do you want?
You you like your song. You Michael Jackson எங்க சித்தப்பா தான், எங்க சித்தப்பா தான்.
Let you play.
My cousin.
Michael Jackson.
Uh, Moon.
Yeah. No, don't, don't like this. Do like this.
Oh, yes.
Yeah.
I can.
O, குரலி வித்தையா?
Okay, one song please, song.
Расцветали яблони и груши, поплыли туманы над рекой.
Tana, tana, na, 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 tana.
Выходила на берег Катюша, На высокий берег, на крутой.
Super.
Ah, very nice.
நீங்க என்ன பாட்டு கண்டுபிடிங்க பாப்போம். எவ்வளவு தமிழ் பாட்டை போட்டு நீங்க கண்டுபிடிக்க சொல்றீங்களே.
இல்ல தாரர நானன தாரனனனன தானனனனன
லம்போதரனே அம்பாசுதனே ஆனை முகனே அருள் புரிவாய்.
அதே தான் உன்னை ஏமாத்திருக்கடா டேய், அது லோக்கல் பாண்டிச்சேரி தான்.
You you married you married married
விட்டு.
Married?
you you married?
You mean have a, hu- a husband?
Ah, you have husband.
Uh, yes.
I don't have wife. I know.
Oh, but I have a husband.
Any any பொண்ணு பொண்ணு இருக்கா உங்க ஊர்ல?
Unfortunately for you, I have a husband.
உங்க ஊர்ல பொண்ணு இருக்கா? Girl, any girl, other girl, please marriage.
Why don't you marry?
No marriage madam.
No marriage?
Yes.
What's your name?
Kalyana Sundaram.
Kalyana Sundaram. Kalyana Mangale.
ஒருத்தரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறா madam. Please please arrange some girl ma'am.
It's a pity.
Here I come.
ஐயா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வரேங்கய்யா.
You should ask my daddy.
Okay, thank you, thank you so much. Just for yeah நம்ம அது இது இதில் சிரிச்சா போச்சுல அந்த குரூப்ல டூப் ரவுண்டுக்காக அண்ணன் வந்திருக்காங்க. எந்த ஊர் நீங்க? பாண்டிச்சேரி தானே? யா, பாண்டிச்சேரி உரிமை மேளம் டீமு சூப்பர். நீங்க போய் அடுத்த எபிசோட கலக்க போறீங்க, அதுக்காக ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கீங்க. Super super, thank you. சரி, ஒரு சின்ன பாட்டு பாடவா? வாசிக்கலாமா? சும்மா அது ஒரு முயற்சி தான், ஓகேவா? பட் உங்க மேளத்துக்கு ஈடு கொடுத்து பாட முடியுமா தெரியல. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. மலையா மலையழகா மாமரங்க உண்டு பண்ணி, மலையா மலையழகா மாமரங்க உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரே தெய்வமா கருப்பசாமி. மலையா மலையழகா மாமரங்க உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரே தெய்வமாக கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. வெள்ளை நல்ல குதிரையிலே விச்சருவாகையிலேந்தி, வெள்ளை நல்ல குதிரையிலே விச்சருவாகையிலேந்தி வேட்டையாடி வரான கோட்டை கருப்பசாமி. வெள்ளை நல்ல குதிரையிலே விச்சருவாகையிலே வேட்டையாடி வரானங்க கோட்டை கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. வா, என்ன அடினே பிரிக்கிறீங்களே சபா. ஓகே மக்களே, எபிசோட முடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் எபிசோடு வெற்றிகரமாக நல்லபடியாக முடிச்சிட்டோம். மணி கண்டிப்பாக ஒரு பத்து இருக்குமா? பத்து இருக்கும். அண்ட் வந்து இன்னொரு எபிசோடு பண்ணணும். ஸோ அதுக்கு தான் எங்கள் அண்ணன் சத்தியம் நம்ம காஸ்டியூம்லாம் பயங்கரமாக ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல. அடுத்த எபிசோடு வேறு, எனக்கு வந்து கெட்டப் வேறு. இதான் பார்த்து பார்த்து இதானே என் காஸ்டியூமு? எஸ், ஆங்கரில். எஸ், இதுதான் அடுத்த எபிசோடு லேடி கெட்டப் வேறு போட போகிறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி அது இது செட்டில் உள்ள சில ஃபன் மூமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கேன். தொடர்ந்து டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி நிறைய வீடியோ பண்ணுறேன். கண்டிப்பாக கீப் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். So thank you so much. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். முடிஞ்சால் நான் இந்த கெட்டப் போட்டு ரெடியாகிறது வேணால் உங்களுக்கு ஃபுல் வீடியோ காட்டுறேன். ஓகேவா, எப்படி ரெடியாகிறேன் அப்படின்ட்டு. Thank you, thank you so much.